வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் பர்வா பைங்கன். 3/4 கிலோ கத்திரிக்காய் ஒரே சைஸில் இருக்குது. அதை கட் பண்ணி தயாராக வச்சிட்டோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து மிக்சியில் பொடிச்சு எடுத்துன்னு வந்துடுறோம். இந்த கத்திரிக்காயை வந்து காம்பு பக்கம் இருக்கிற மாதிரி தலை பக்கத்தில் நம்ம கட் பண்ணுறோம், ஆப்போசிட்டில். அப்போ அந்த காம்பு துளியோண்டு இருக்கும். இப்போ நம்ம பொடிச்சுன்னு வந்துட்டோம். அதில் அந்த பொடிச்சுன்னு வந்ததில் உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி, ஆம்ச்சூர் இதை எனக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை இந்த கத்திரிக்காயை ஓப்பன் பண்ணி அதை ஃபில்லப் பண்ணணும். கத்திரிக்காய்க்குள்ளே நல்லா அது செலுத்தி இப்படி நம்ம மூடிடுறோம். அப்போது அது அந்த வந்து டேஸ்ட் நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதை பொறுமையாக பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பேனில் இதை நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பேனில் இந்த எல்லா கத்திரிக்காயும் அடுக்கி மிதமான சூட்டில் அதை நம்ம ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் நம்ம லேசாக அப்பப்போ திருப்பி விட்டால் போதும். ஆனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி இதுவும் வந்து வெந்துடும். தோல்லாம் நல்லா சுருங்கி உள்ளே வெந்திருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிவிட்டு தான் அப்புறம் கிரேவியில் சேர்க்கணும். ஸோ இது ஒரு பக்கம் பேனில் இதை போட்டுடலாம். சைமல்டேனியஸாக இன்னொரு பாத்திரம் வச்சு அந்த பேனில் வந்து துளியோண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டையும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 4 பல்லு பூண்டு. ஸோ வெங்காயம் பூண்டு முதல்ல போட்டு அதை சோட்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் போட்டாச்சு. இப்போ இதுலேயும் மசாலா போட வேண்டியிருக்கும் நமக்கு. ஸோ ஒரு பிளேட்டில் 1 டீஸ்பூன் தனியா பவுடர், 1 டீஸ்பூன் ஜீரா பவுடர், 1 டீஸ்பூன் red chilli powder, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு, இது அத்தனையும் நம்ம சேர்க்குறோம். சனா மசாலா பொடி இருந்தால் போடலாம், இல்லை கரம் மசாலா பவுடர் போடுறீங்கன்னா அரை டீஸ்பூன் போட்டால் போதும். சனா மசாலானா 1 டீஸ்பூன் போடலாம். ஸோ அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் விடுங்க. ஸோ அந்த கிரேவி நல்லா ஒன்றா வந்து வெந்ததுக்கப்புறம் இந்த வெந்த கத்திரிக்காயை எடுத்து அந்த கிரேவியில் போட்டு மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes வச்சா போதும். இந்த கிரேவியும் இந்த கத்திரிக்காயும் நல்ல, இப்போ கத்திரிக்காய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல சுட்ட கத்திரிக்காய் மாதிரி நல்ல இதுவாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இந்த மசாலா போகணுங்கிறது தான் அது. அதுக்காக நம்ம ஃபியூ மினிட்ஸ் அதில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 3-4 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது ஃபுல்லாக குக் ஆகி நல்ல கிரேவி உள்ளே போயிருக்கும். இது சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷன். அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.